Hi friends, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற டிப்ஸ் தலை பாரமாக இருந்தால் நம்ம என்ன செய்யலாம், அதுக்கு தான் ஒரு சூப்பர் டிப்ஸ் பார்க்க போகிறோம். பொதுவாக சளி, இருமல், சளி பிடிச்சிருந்தா தலை பாரமாக இருக்கும். ஃபீவர் வந்தாலும் தலை பாரமாக இருக்கும். சளி தொற்று, இருமல் தொற்று, அது மாதிரி உடம்புல வந்து சம்திங் ஏதாச்சும் மாற்றம், நோய் வரப்போகுதுன்னா ஃபஸ்ட்டு வந்து சளி வரும், காய்ச்சல் வரும், அந்த நேரம் தலை பாரமாக இருக்கும். பொதுவாக சைனஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு அடிக்கடி தலையில் வந்து நீர் கோர்த்துக்கும். நீர் கோர்த்துக்கிட்டு தலை பாரமாக இருக்கும். தலை பாரம்னா தலை ஃபுல்லாக நீர் வந்து கோத்துரும், சார்ந்திருக்கும், நீர் நிறைய ஃபுல்லாகவே கோத்துரும். அதனால தான் தலைபாரம் ஏற்படும். தலையை கீழே போட முடியாது. நெற்றி பகுதி, கண் பகுதி, அதே சமயம் மூக்கு பகுதி, இந்த பகுதிகளில் வந்து ரொம்பவே பெயினாக இருக்கும். முகத்தை சுற்றி ஃபுல்லாக வலிக்கும். தலைபாரம் எல்லா இடத்துலையுமே நீர் வந்து கோத்துக்கிட்டு ரொம்பவே வலிக்கும். ஸோ வீட்டில் இருந்தபடி சூப்பராக நம்ம வந்து பெஸ்ட் ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம். அதாவது டாக்டராக தான் கண்டிப்பாக பார்த்து நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். இருந்தாலும் உடனே ஹோம் ரெமெடிக்கு தான் நான் ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். இந்த டிப்ஸை நீங்கள் செய்யலாம். செஞ்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறமா ஃபர்தராக நீங்கள் டாக்டரை போய்ட்டு கன்சல்ட் பண்ணிக்கோங்க. ஸோ என்ன அப்படின்னா ரொம்ப சிம்பிள். வீட்டில் மல்லி இருக்கும். மல்லி வந்து ஒரு 5 டீஸ்பூன் எடுத்துக்கிட்டு ஒரு 30 நிமிஷம் வந்து மல்லியை ஊற வச்சு அரைச்சி நீங்கள் நெத்தியில் பத்து போட்டிங்கன்னா அது இருக்க இருக்க நல்லா நெத்தியில் உள்ள நீரெல்லாம் இறுக்கி பிடிச்சிரும். ஃபுல்லாக நீங்கள் நெத்தி ஃபுல்லாக பத்து போட்டுருங்க. தலையில் உள்ள நீர் கோத்திருக்கும் பார்த்தீங்களா, அந்த நீர் கோர்வை எல்லாத்தையுமே வந்து நீரை வந்து நல்லா பற்றி இழுத்து பிடிச்சிரும். அந்த தன்மை வந்து மல்லிக்கிட்டே இருக்குது. ஸோ நீரெல்லாம் உங்களுக்கு வெளியே வந்துடும். ஸோ உங்களுக்கு ஹெவியான தலைபாரம் ஏற்பட்டாலோ சைனஸ் இருக்கிறவங்க அடிக்கடி இது மாதிரி மல்லியை ஊற வச்சு பத்து போட்டால் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல நிவாரணம் கிடைக்கும். ஸோ தலைபாரம், தலையில் நீர் கோத்துக்கிட்டால் உங்களுக்கு மல்லிப்பத்து ஒரு பெஸ்ட்டு மருந்துனே சொல்லலாம். செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக நீங்கள் பயன்பெறுவீங்க. Okay friends, thank you.